Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்துல பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க. ஸோ அதனால நீங்க அப்பப்ப நீங்க என்கொயரி பண்ணி அப்பப்ப நீங்க இடத்த போய் பாருங்க. ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் இரும்பாலை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது சதுர வீடுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, வடக்கு வாசலுங்க, ஃபோர் பிஹெச்சுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வாட்டர் இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதி வசதியோட இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. வீட்டோட விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. பாருங்க, டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாரு. ஃபர்ஸ்ட் இடத்த பாருங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஒரு இடத்த கண்டிப்பா மிஸ் பண்ணீங்க. புத்தம் புதிய வீடு. நம்ம சேலம் இரும்பாலை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, ஃபோர் பிஹெச்சுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலு. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியோட வீட்டோட விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே நீங்க பேசிக்கலாம். நல்லா சூப்பரான ஒரு வீடு, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்க, அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாருங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.